إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. ஜும்மா நேரத்தில் ஜும்மாவுடைய இரண்டாவது அதானுக்கு முன்போ அல்லது பின்னரோ வழக்கமான நான்கு ரக்காத்துக்களை எப்போது தொழ வேண்டும் என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஜும்மா தொழுகைக்காக வெவ்வேறு நேரங்களில் இரண்டு அதான்கள் சொல்லுவதற்கும் நபியுடைய சுன்னாவிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அல்லாஹ்வின் திருப்தியை பெற்று சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை தினத்தில் இமாம் மிம்பரிலே அமர்ந்ததன் பிறகு ஒரே ஒரு அதான் சொல்வதுதான் நபி வழியாகும். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயரால் வெவ்வேறு நேரங்களில் இரண்டு அதான் சொல்லுவது அந்த நபித்தோழர் கூட அவ்வாறு செய்ததற்கான ஆதாரம் கிடையாது. அதனை தவிர நபியை பின்பற்றுவதுதான் அந்த சஹாபி உட்பட சுவனம் செல்ல விரும்புகின்ற முஸ்லிம்கள் மீது கடமையானதாகும். எனவே வெள்ளிக்கிழமையிலே இரண்டு அதான் வெவ்வேறு நேரங்களில் கூறுவதே தவறான முறைமையாகும். இப்போது லுஹருடைய நேரத்தில் ஜும்மா தொழுகை இடம்பெறுகின்றது, நாம் அனைவரும் அறிந்தது. லுஹருக்கு முன்னால் விரும்பினால் நான்கு ரக்காத்துக்கள் இரண்டு இரண்டாக நாம் தொழலாம், அல்லது இரண்டு ரக்காத் மட்டும் தொழலாம். அதே நான்கு ரக்காத்துக்களை ஜும்மா தொழுகையோடு சம்பந்தப்படுத்துவது சரியானதல்ல, இஸ்லாமிய வழிமுறை அல்ல. ஜும்மாவிற்கு முன்னால் சுன்னத்து தொழுகை தொழுவதற்கு தனியான ஒரு முறைமையை நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஜும்மாவிற்கு வருகின்றவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு ஒழுங்குமுறைகளை கூறுகின்ற நபி அவர்கள், இவற்றை செய்து மஸ்ஜிதுக்கு வருகின்ற ஒருவர் மஸ்ஜிதை வந்தடைந்ததும் சும்மா யுசல்லி மா குத்திப லஹு, அல்லாஹ் அவருக்கு எதனை எழுதியிருக்கின்றானோ, தொழும் பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றானோ அத்தனை ரக்காத்துக்களை அவர் தொழுது கொள்ளட்டும் என்று இத்தனைதான் என்று எண்ணிக்கையை குறிப்பிடாது இமாம் மிம்பரிலே அமரும் வரைக்கும் எவ்வளவு நேர காலத்தோடு நாம் வருகின்றோமோ அதற்கு ஏற்ப எம்மால் எத்தனை ரக்காத்துக்கள் தொழ முடியுமோ இரண்டு இரண்டாக, அது இரண்டாக இருக்கலாம், நான்காக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், எட்டாக இருக்கலாம். எந்த அளவு எம்மால் தொழ முடியுமோ அந்த அளவு தொழுது கொள்ளுங்கள் என்பதுதான் ஜும்மாவுடைய ஜும்மாவிற்கு முன்னதாக நாம் தொழுகின்ற சுன்னத்தான அந்த ரக்காத்துக்களுடைய எண்ணிக்கையும் அமைப்பு முறையும் ஆகும்.
எனவே இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் இரண்டிரண்டாக எத்தனை ரக்காத்துக்களும் நாம் தொழலாம். இமாம் மிம்பரிலே அமர்ந்து உபதேசம் செய்ய ஆரம்பித்து விட்டால் அதனை செவிமடுப்பதுதான் கட்டாயமாகும். இப்படி இமாம் மிம்பரிலே உபதேசம் செய்யும் போது தற்செயலாக ஒருவர் தாமதித்து வந்தால், இவ்வாறு தாமதித்து வரக்கூடியவர்களது பெயர்கள் ஜும்மாவிற்கு சமூகம் அளித்தவர்களது பெயர் பட்டியலில் இருக்காது என்பது தனியான விடயம். இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் ஜும்மாவிற்கு வருகின்றவர்கள் வருகை தந்துவிட வேண்டும். எப்படியோ தாமதித்து எவரேனும் வந்தால், மஸ்ஜிதிலே அமர்வதாக இருந்தால் அவர்கள் மட்டும் இமாம் உபதேசம் செய்யும் போது இரண்டு ரக்காத்துக்களை சுருக்கமாக தொழுதுவிட்டுத்தான் மஸ்ஜிதிலே அமர வேண்டும். மஸ்ஜிதிற்குள் உங்களில் எவரேனும் நுழைந்தால் இரண்டு ரக்காத்துக்கள் தொழாமல் அமர வேண்டாம் என நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் ஸஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணாவது இலக்கம் உட்பட பல்வேறு ஹதீஸ்களை நாம் காணலாம். எனவே இமாம் மிம்பரிலே உபதேசம் செய்யும் போது தாமதித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக அவர்கள் சுருக்கமாக இரண்டு ரக்காத் மஸ்ஜிதிற்குரிய காணிக்கை தொழுதால் மட்டும்தான் அவர்கள் மஸ்ஜிதிலே அமர முடியும். அந்த தொழுகைக்கு மட்டுமே இமாம் உபதேசம் செய்யும் போது தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜும்மாவிற்கு முன்னால் சுன்னத்தான தொழுகைகள் தொழ விரும்புகின்றவர்கள் நேர காலத்தோடு வர வேண்டும். இமாம் மிம்பரிலே அமரும் வரைக்கும் இரண்டிரண்டாக எத்தனை ரக்காத்துக்களையும் அவர்கள் தொழலாம். இதுதான் ஜும்மாவிற்கு முன்னர் சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்குரிய நபி அவர்கள் காட்டித் தந்த முறைமையாகும்.